மதிப்பிற்குரிய இந்த விழாவில் வந்து கலந்து கொண்டு நமக்கெல்லாம் சிறப்பு செய்கின்ற வகையிலே அமர்ந்திருக்கின்ற ஐயா பாலம் கல்யாண சுந்தரனார் அவர்களே, எனக்கு முன்பு தலைமை உரை ஆற்றி வீற்றிருக்கின்ற ஐயா மருத்துவர் நாராயணசாமி அவர்களே, அவருக்கு முன்பு உங்கள் அனைவரையும் இந்த அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மருத்துவ பாவலர் ஆசா கந்தன் அவர்கள் அவர்களே, இங்கே இனியாவது வருகை தருவார் என்ற நம்பிக்கையில் என்னுடைய முப்பது ஆண்டு கால நண்பர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் அவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கி, இங்கே காலம் கடந்து கொண்டு செல்வதால் அந்த அதுதானா ஊருக்கு செல்ல வேண்டும் என்று ஊருக்கு சென்றிருக்கின்ற ஆதம் ஷேக் அலி அவர்களே, இந்த விழாவை என்னோடு இணைந்து ஏறத்தாழ ஒரு ஐந்தாறு திங்களாக பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ச. சக்திவேல் அவர்களே, என்னோடு ஆண்டாண்டு காலமாக ஏறத்தாழ தீ நுண்மி என்ற கொரோனா தொற்று தொடர்ந்த அன்று முதல் இன்று இன்று வரை என்னோடு தோளோடு தோள் கொடுத்து எனக்கு பல்வேறு பணிகள் இருந்த போதும் நான் பார்த்து கொள்கிறேன், நீங்கள் துயரப்பட வேண்டாம் என்று எனக்கு என்னுடைய பணிகளையெல்லாம் சேர்த்து அவருடைய பணிகளையும் செய்து கொண்டு மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற என்னுடைய இளவல் பொற்கழி பாவலர் கோசிசேகர் அவர்கள், இன்றைக்கு உங்கள் முன் நான் உயிரோடு நிற்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நீங்கள் அனைவருமே. உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய வாழ்த்து என்னை மரணப்படுக்கையிலிருந்து மீட்டுக் கொண்டு வந்திருக்கிறது. கடந்த ஆண்டு மே திங்களில் பத்தொன்பதாம் பக்கல் என்று, பக்கல் என்றால் தேதி, அது புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நான் கணித மையாளர். பத்தொன்பதாம் பக்கல் என்று எனக்கு ஈரக்குலை நோய் மருத்துவமனையிலே நான் சேர்க்கப்பட்டு ஒரு பத்து நாள் இருந்து மீண்டும் நான் வீட்டுக்கு வந்து ஒரு கிழமை கூட தாண்டவில்லை. மீண்டும் இரண்டாவது முறையாக எனக்கு ஈரக்குலை நோய். இந்த இரண்டிலிருந்தும் நான் விடுபட்டு வந்திருக்கிறேன் என்றால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் பொழுது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனையில் இருந்த பொழுது கேப்டன் என்று அழைக்கக்கூடிய அளவிலே திகழ்ந்த நடிகர் பிரபு விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையில் இருந்த பொழுது எல்லோரும் தன்னுடைய இன வகுப்பு, இன வகுப்பு என்றால் சாதி மதம் கடந்து கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் முகமதியராக இருந்தாலும் அனைவரும் அவர் குணமடைய வேண்டும் என்று எவ்வாறு வேண்டிக் கொண்டார்களோ அதுபோல் நீங்கள் எல்லோரும் வேண்டிக் கொண்டதனுடைய பலன் இன்னைக்கு நான் உங்கள் முன்னே நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஆகவே ஏற ஏற இல்லாத பொல்லாத வியாதிகள் எல்லாம் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. என்னை பார்க்கும் போதெல்லாம் என்னை நானே நொந்து கொள்வேன். எனக்கு ஈரக்குலை நோய் மட்டுமல்ல, வெண்புள்ளி என்ற தோல் நோய், மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த வலி அந்த வலி என்று நான் நாள்தோறும் முடங்கி கிடந்தாலும் முடங்க விடாமல் என்னை எழுப்பி செயல்பட வைத்து என்னை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கத்தை நான் கூறிக்கொண்டு, ஒரு ஈரக்குலை நோய் வந்த பின்னர் மருத்துவருடைய கட்டளை என்னவென்றால், நீங்க அதிகம் பேசக்கூடாது, நடைப்பயிற்சி நாள்தோறும் செய்யணும்னு சொன்னார். நடைப்பயிற்சியில் கூட இருபது மணித்துளி முதல் முப்பது மணித்துளிக்கு மேல் நடக்கக்கூடாது என்று அது ஒரு கட்டளை. அந்த வகையிலே ஒரு முப்பது மணித்துளி நான் நடைப்பயிற்சி செய்தாலும் பேசும்பொழுது அதிகமாக நான் சில நேரம் சில காலத்தில் பேசும்போது பேராசிரியர் சா சக்திவேல் அவர்கள், ஐயா ஐயா நீங்கள் நீங்கள் ஐயா நிறுத்துங்கய்யா நிறுத்துங்கய்யா, நீண்ட நாள் நீங்கள் வாழணும், நீங்கள் வாழ்ந்தால் இந்த தமிழ் வாழும், ஆகவே நீங்கள் சினம் கொள்வதோ இல்லை வேகமாக விரைந்து பேசுவதோ இருக்கக்கூடாது என்று அடக்கி அடக்கி என்னை மெதுவாக பேச வைத்தார். அதுபோன்று எல்லோருமே சில பேர் என்னைய பேசக்கூட அச்சப்படுவாங்க, அவரு கோபக்காரரு, அவர்கிட்ட பேசுறதுக்கு அச்சமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இளவல் பொற்கிழியாருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவர் உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார். அது போல இருந்தாலும் ஒரு செய்தியை மட்டும் நான் ஒரு இரண்டொரு செய்தியை சொல்லி நான் விடைபெறுகின்றேன். நாம் என்பது முதல் தலைமுறை, நாம் இருக்கிறோமே வாழ்கின்றோமே இந்த தலைமுறை முதல் தலைமுறை. அப்பா அம்மா இரண்டாம் தலைமுறை, பாட்டன் பாட்டி மூன்றாம் தலைமுறை, பூட்டன் பூட்டி நான்காம் தலைமுறை, ஓட்டன் ஓட்டி ஐந்தாம் தலைமுறை, சேயோன் சேயோன் ஆறாம் தலைமுறை, பரம்பரை ஏழாம் தலைமுறை. இந்த பரம்பரை என்ற ஏழாம் தலைமுறை தான் அதை இணைத்து சொல்லும் பொழுது பரம்பரையானது. ஒரு பரம்பரைக்கு அறுபது ஆண்டு காலம். அப்படி என்றால் ஒரு பரம்பரை உருவாக்குவதற்கு ஏழு தலைமுறை, ஏழு தலைமுறை என்றால் ஏறத்தாழ நானூத்தி எண்பது ஆண்டுகள். இந்த நானூத்தி எண்பது ஆண்டுகள் சேர்ந்து சேர்ந்து செயல்பட்டு ஒரு பரம்பரையை உருவாக்க வேண்டிய ஒரு பரம்பரையை தீவுண்மை காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையில் ஒரு ஐந்தாறு ஆண்டு காலத்தில் இந்த பரம்பரை உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு எவ்வளவு நான் உங்களுக்காக நன்றி சொன்னாலும் அது அது குறைவாகவே இருக்கும் என்று நம்புகிறேன். ஆகஸ்ட் திங்களில் முல்லைச்சரத்தில் என்னுடைய நண்பர், அந்த முல்லைச்சரத்தினுடைய ஆசிரியர் பொன்னடியார் அவர்கள் ஒரு தலையங்கம் எழுதியிருந்தார். அந்த தலையங்கத்தில் அவர் என்ன சொன்னார்னா, பாரதியாருடைய பாரதியார் இல்லத்திலிருந்து அந்த செய்தி சொல்லணும், அதை மறுபடியும் கொஞ்சம் முக்கிய தவறு இருக்கிறது. பாரதியாருடைய பாடலை வைத்து அந்த தலையங்கத்தை தொடங்கி பாரதியாருக்கு ஒரு தலைமுறை என்றால், ஒரு பரம்பரை என்றால் பாவேந்தர் மட்டுமே என்று அவர் சொல்கிறார். பாவேந்தருக்கு சுரதா, நாராநாச்சியப்பன், வாணிதாசன், கம்பதாசன் போன்றவர்கள் ஒரு சிலர் பரம்பரையாக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் பாரதிதாசனுக்கு பா பாரதியாரோ இல்லை மற்ற பாவலர்களுக்கு சுரதா, நாராநாச்சியப்பன், வாணிதாசன், கம்பதாசன் போன்றவர்களுக்கு பாரதிதாசனோ கற்றுக் கொடுக்கவும் இல்லை, கற்பிக்கவும் இல்லை, வழிகாட்டவும் இல்லை, கைப்பிடித்து தூக்கி விடவும் இல்லை. ஆனால் ஒரு பரம்பரை உருவானது. இது காரணம் என்னன்னா, ஒவ்வொருவரும் தன்னுடைய அடையாளமாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர் சுரதா சொன்னாரு, என்னை போல் பூமியில் பாவேந்தர் வென்றார்னு சொல்றார். அவரை போல் நான் வென்றேன் என்று அவர் சொல்லவே இல்லை. என்னை போல் அவர் வென்றார் என்றால் அவரை விட ஒருபடி உயர்ந்தவன் நான் என்று கண்ணோட்டத்திலே அவர் சுரதா அவர்கள் கூறியது. ஆக இருந்தாலும் பாவேந்தர் பரம்பரை என்று அவரை அவர் காட்டிக்கொண்டார் என்றால் அவருக்கு ஒரு அடையாளம் தேவைப்பட்டது. அந்த அடையாளமாகத்தான் நீங்கள் அனைவருமே இருக்கின்றீர்கள். இந்த பரம்பரை தொடர்ந்து உலகம் முழுதும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு வளர வேண்டும். எப்படி என்றால், பெங்களூரிலே எல்லா பள்ளி கல்லூரியிலும் தமிழ் கிடையாது, ஒரு சில பள்ளி கல்லூரிகளில் இருக்கிறது. இந்த தமிழை இளைஞர்களிடம் மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எப்படி கொண்டு போய் சேர்ப்பது? நான் ஆசிரியன் அல்ல, பேராசிரியனும் அல்ல. அதற்காக பள்ளி கல்லூரிகளில் நிகழ்ச்சியை, இலக்கிய நிகழ்ச்சிகளை நடத்தி அதன் வாயிலாக மாணவ மாணவிகளுக்கு இந்த இலக்கிய உணர்வை, தமிழ் உணர்வை, யாப்பு உணர்வை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் முயன்று குட்வில் என்ற ஒரு க பெண்கள் கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினோம். பாட்டரங்கம் ஏறக்குறைய ஒரு நூறு மாணவிகள் பாக்களை படைத்தார்கள். மிகச்சிறந்த பாக்கள். நான் தான் தலைமையேற்று நடத்தினேன். அதை பிறகு தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை நடத்த முடியல. சரி, என்ன வழி? தமிழை கொண்டு போய் சேர்க்கணும், இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், மாணவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நான் ஆசிரியனும் அல்ல, தமிழ் ஆசிரியனும் அல்ல, பேராசிரியனும் அல்ல. ஆக எப்படி என்று யோசிக்கும் போது தான் தீ நுண்ணி நோய் பரவ பரவி கொண்டிருக்கின்ற காலம். அப்பொழுது எல்லாரிடமும் நான் இங்கே பாவாணர் பாட்டரங்கத்திலே பாக்களை படைத்துக் கொண்டிருந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், முனைவர்கள், கணிதவியல் ஆசிரியர்கள், அம்மையார் பொன் ஒளிநல் அவர்கள் இருக்கிறார். கல்லூரி தமிழ் அதாவது பள்ளி கல்லூரி துறையினுடைய அதிகாரியாக இருக்கிறார். அவர்கள் போன்று பல்லோரும் நம்மிடம் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். இவர்களை வைத்து இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் இவர்கள் வாயிலாக மாணவர்களிடம் போய் சேர்ந்துவிடும் என்ற கண்ணோட்டத்தில் நான் கேட்டேன். நாம் மரபுக்கு மாறலாமா என்று கேட்கும்போது அனைவருமே கண்டிப்பாக எங்களுக்கு தேவை, நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்று கூறியதன் வாயிலாக அந்த மரபு இப்பொழுது எல்லாரிடமும் கொண்டு போய் சேர்த்திருக்கேன். இந்த மரபை கொண்டு சேர்க்கும் பொழுதே தனித்தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று ஒரு ஒரு நீண்ட நாள் கண்ணோட்டம். பெங்களூரில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களும் பெரும்பான்மையாக நாங்கள் எழுதுவது பேசுவது எல்லாமே தனித்தமிழ் தான். நாங்கள் கலப்பு தமிழை பேசுறதே எழுதவே மாட்டோம். நான் பெங்களூர் தமிழ் சங்கத்தினுடைய பொருளாளர், இப்போ பொருளாளர் தான். தமிழ்ச்சங்கத்து உள்ள நுழையும் போதே தரையை தொட்டு கும்பிட்டுட்டு தான் உள்ளே போவோம். எல்லோருமே போயிட்டு இரவு பன்னெண்டு மணி ஒரு மணி வரையிலும் கூட நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். அப்படி ப பணியாற்றுவோம். அப்போ செய்யும் போது நாங்கள் உள்ள நுழையும், நான் கர்நாடகத்தில் வாழறதுனால எனக்கு கன்னடம் தெரியும், தெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும், ஆங்கிலம் தெரியும். இப்படி எல்லா மொழியும் தெரிந்தாலும் தமிழ் சங்கத்து உள்ள நுழையும் போது எல்லா மொழிகளையும் எடுத்து வெளியில வச்சுட்டு தமிழோடு உள்ள போவோம். தமிழோடு உள்ள போய் தமிழை மட்டும்தான் பேசுவோம், தனித்தமிழ் தான் பேசிக்குவோம். நாங்கள் அங்கே உலகத்தமிழ் கழகத்தை நாங்கள் வளர்த்து வச்சிருக்கோம், பெரிய அளவில் வளர்த்து வச்சிருக்கோம். அதில் எல்லாருமே அந்த காலத்துல இந்த காலத்து வரையும் தமிழ் சங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்கள்லாம் கூட எல்லாருமே தனித்தமிழாளர்கள் தான். அதனால தான் தமிழை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இப்பவும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். இதில் சில பேர் இங்கே வந்திருக்கிறாங்க விருது பெறுவதற்காக. அவர்கள் அவர்களெல்லாம் வராதவங்களும் சரி, வந்தங்களிலும் சரி, சில பேர் இது தமிழா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாங்க தமிழ் எங்களுக்கு தெரியவே இல்லைங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாடத்திட்டம் கலப்பு தமிழ். எப்படி உங்களுக்கு தனித்தமிழ் தெரியும்? சரி, தொல்காப்பியர் எழுதியிருக்காரு. வந்து ஒரு அம்மையார் கேட்டாங்க, தொல்காப்பியர் எழுதியிருக்காரு, வள்ளுவர் எழுதியிருக்காரு, தொல்காப்பியர் காலத்திலேயே தமிழ் கலப்பு வந்துடுச்சு. எத்தனை பேருக்கு தெரியும்? தொல்காப்பியர் காலத்திலிருந்து தமிழுக்கு கலப்பு. தமிழ்ல நூறு மொழி கலந்துருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? நூறு மொழி கலந்துருக்கு. இருந்தாலும் தனித்தன்மையோடு வாழுதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் மறைமலை அடிகள், பாவாணர், அவர் வழியில பெருஞ்சித்தனார், அப்படி போன்ற ஒரு வழியில நானும் என்னால் முடிஞ்ச ஒரு தொண்டை. இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கிறார் அருளி, அவர் பெருஞ்சித்தனாருடைய மருமகன், அவர் போன்றவர்களெல்லாம் இதை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நான் முதலமைச்சருக்கு மடல் எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து தூயத்தமிழ் பற்றாளர் விருது கொடுக்குறீங்க, பயன் இல்லை, ஒன்றும் பயன் இல்லை. அது வீண், அந்த அரசாங்க பணம் வீண் தான். நீங்கள் அடிப்படை பாடத்திட்டத்தில் தமிழ் தனித்தமிழை கொண்டு வாங்க, தமிழை வளர்த்துக்க முடியும் அப்படின்லாம் நான் சொல்லி மடல் எழுதியிருக்கேன். நீங்கள் என்னென்ன நினச்சிங்க? சில பேருக்கு வந்து தகுதியே இல்லாதவங்களுக்கு விருது கொடுத்துருக்காங்க. விருதுன்ற சொல்லு கூட தமிழ் கிடையாது, அது பட்ட பட்டம், அது அது வந்து விருது கிடையாது. ஆனால் விருதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நம்மளும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பரம்பரை என்பதும் தமிழ் கிடையாது, தனித்தமிழ் கிடையாது, அதுவும் கலப்பு தமிழ் தான். ஆனால் இப்போ பரம்பரைக்கு தமிழ் சொல் என்ன? மரபு வழி. மரபு வழின்னு சொன்னால் யார் எத்தனை பேரை புரிஞ்சுக்குவாங்க? மரபு பரம்பரைன்னு சொல்லி பரம்பரையிலிருந்து மரபுக்கு கொண்டு வரணும், இப்படி படிப்படியாக கொண்டு வரணும். இன்னும் நிறைய இருக்க செய்தி பேச வேண்டியது. நான் இன்னும் இன்னும் சொல்ல வேண்டியது என்னன்னா, கடைசியாக மீண்டும் ஒரு முறை நான் இன்னைக்கு உங்களோ உங்கள் முன்னால் உயிரோடு நின்று கொண்டு நிற்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நீங்கள் எல்லோரும். இதில் ஒரு படி ஒரு படி மேலே போய் அண்ணா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு அமெரிக்காவுக்கு சென்று வந்த பொழுது சட்டசபையிலே ஒரு அம்மையார், காங்கிரஸை சேர்ந்த ஒரு அம்மையார் கேள்வி கேட்கிறார், நீங்க அமெரிக்காவுக்கு போ போய் வந்தீங்க, அந்த மருத்துவ செலவெல்லாம் அரசு பண்ணுச்சா இல்லை உங்க கட்சி பண்ணுச்சான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, அரசும் பண்ணல கட்சியும் பண்ணல, எனக்கு என்னுடைய நண்பர் எம்ஜிஆர் கொடுத்த செலவு செய்தார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுபோல என்னுடைய மருத்துவ உதவிக்காக ஐயா கந்தன் ஐயா அவர்கள், ஹேமாவதி அவர்கள், இன்னும் பேராசிரியர் சக்திவேல் ஐயா அவர்கள், புத்தகவி அவர்கள், இப்படி இங்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பாவலர்கள் என்னுடைய ஆசான் நல்லா இருக்கணும், அவர் இருந்தா இன்னும் தமிழ் நல்லா வளரும், இன்னும் நாங்கள் தெரியாததை நாங்கள் தெரிஞ்சிக்க முடியும்னு சொல்லிட்டு எனக்காக அவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த நன்றியை நான் மறக்க முடியாது. நான் செத்தாலும் அந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன். உங்கள் எல்லோருக்கும் அந்த நன்றியோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.